Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard history ஏழாவது பாடம் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், இந்த பாடத்தில் இருக்க line by line questions தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி tenth ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாடம் ஆறாவது பாடம் சிலபஸ் பேசிக்காக இருக்க பாடம். ஸோ அது வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Line by line questions நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோவில் ஏழாவது பாடம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் வந்து நிறைய பேர் இன்னும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தமிழ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இயல் வைஸாக ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து அதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? இலக்கணம் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நல்லா தரவு பண்ணிடுங்க, எதையும் வந்து மிஸ் பண்ணாமல் படிச்சிருங்க. இப்போ ஆறாவதுனா ஆறாவதுல மொத்தம் வந்து ஒன்பது இயல் வந்து இருக்கு இல்லையா? ஸோ ஒன்பது ஒன்பது டு பத்து இயல் இருக்கும். தனித்தனியாக வீடியோஸ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தமிழில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ஜிகேல கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜிகேவும் சைட் பை சைடு வந்து படிச்சிருங்க. இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். பாடத்தலைப்பு காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடைபெற்ற போர் பிளாசி போர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ஜூன் இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த போர் நடைபெற்றதுன்னா பிளாசி போர். பிளாசி போரானது யார் யாருக்கு நடைபெற்றது? ஆன்சர் வங்காள நவாப்பான சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஆங்கிலேய தலைமை தளபதியான ராபர்ட் கிளைவுக்கும் இடையில் நடைபெற்றது பிளாசி போர். பிளாசி போர் யார் யாருக்கு இடையில நடைபெற்றதுன்னா வங்காள நவாப்பான சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஆங்கிலேய ப தலைமை தளபதி ராபர்ட் கிளைவுக்கும் இடையில் நடைபெற்றது. எந்த ஆண்டு எந்த நாள் நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடைபெற்றது. பிளாசி போரின் போது ராபர்ட் கிளைவ் யாருடன் ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டார்? ஆன்சர் சிராஜ் உத்தௌலாவின் சித்தப்பா மீர் ஜாஃபருடன். பிளாசி போரின் போது ராபர்ட் கிளைவ் வந்து யாருடன் ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டார்? ஆன்சர் சிராஜ் உத்தௌலா. இவருக்கும் ராபர்ட் கிளைவுக்கு இடையில தான் நம்ம பிளாசி போர் நடந்தது. ஸோ அந்த டயத்தில் இவர் ரகசிய உடன்படிக்கை வந்து ஏற்படுத்திக்கிறாரு. யார்கிட்டனா இந்த சிராஜ் உத்தௌலாவின் சித்தப்பாவான மீர் ஜாஃபர்கிட்ட உடன்படிக்கை வந்து செய்து கொண்டாரு. பிளாசி போரில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடம் தோற்றவர் வந்து சிராஜ் உத்தௌலாவின் சிராஜ் உத்தௌலா. இவர் தான் வந்து தோத்துறாரு பிளாசி போரில். சரிங்களா? ஜெயிச்சது ராபர்ட் கிளைவ். பிளாசி போருக்கு பிறகு வங்காளத்தின் புதிய நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மீர் ஜாஃபர். வங்காளத்தின் புதிய நவாப்பாக நியமிக்கப்பட்ட மீர் ஜாஃபரிடம் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனி பெற்ற தொகை ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம்.
இந்தியா கிழக்கிந்திய கம்பெனியால் கொள்ளையடிக்கப்படும் செயலானது மேலும் எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? ஆன்சர் நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள். எந்த போருக்கு பிறகு இந்தியாவில் எல்லையை விரிவாக்கும் கொள்கையை ஆங்கிலேயர்கள் பின்பற்றினர்? ஆன்சர் பிளாசி போருக்கு பிறகு. சரிங்களா? பிளாசி போருக்கு பிறகுதான் இந்தியாவில் எல்லையை விரிவாக்கும் கொள்கையை வந்து ஆங்கிலேயர்கள் பின்பற்றினர். பொதுவாக தலைவர்கள் இல்லாமல் திடீரெனவும் எழுந்த புரட்சி இயக்கங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் மக்களின் கிளர்ச்சி. இந்தியா முழுவதும் செயல்பாட்டில் இருந்த யாருடைய வருவாய் முறையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி மறுசீரமைத்தது? ஆன்சர் முகலாய வருவாய் அமைப்பை தான் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி மறுசீரமைத்தது. ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஹாஜி ஷரியத்துல்லாவால். ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஹாஜி ஷரியத்துல்லா. ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்ட இடம் வங்காளத்தின் கிழக்கு பகுதியில். ஃபராசி இயக்கம் தொடங்கப்பட்ட இடம் வங்காளத்தின் கிழக்கு பகுதியில். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் ஹாஜி ஷரியத்துல்லா மறைந்த பிறகு ஃபராசி இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் யார்? ஆன்சர் டுடுமியான். இவர் வந்து ஷரியத்துல்லாவின் மகன். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஹாஜி ஷரியத்துல்லா இறந்துடுறாரு. அவருக்கு பிறகு இந்த ஃபராசி இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றவர் வந்து அவருடைய மகனான டுடுமியான். பொதுமக்கள் நிலத்தையும் அனைத்து வளத்தையும் சரிசமமாக அனுபவிக்க வேண்டும் என்ற எளிய கொள்கையை கூறியவர் டுடுமியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, எனவே வாடகை வசூலிப்பது அல்லது வரி விதிப்பது இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் டுடுமியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, இது கேட்டிருக்காங்க. நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, எனவே வாடகை வசூலிப்பது அல்லது வரி விதிப்பது இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் டுடுமியான். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டுடுமியான் மறைந்த பின்பு ஃபராசி இயக்கம் மீண்டும் யாரால் உயிர் பெற்றது? ஆன்சர் நோவா மியான் அவர்களால் வந்து மீண்டும் உயிர் பெற்றது. வஹாபி கிளர்ச்சிக்கு வஹாபி கிளர்ச்சி எங்கு தோன்றியது? ஆன்சர் வங்காளத்தில் பரசத் பகுதியில் வந்து தோன்றியது. வஹாபி கிளர்ச்சி வங்காளத்தில் பரசத் பகுதியில் தோன்றியது. இந்த வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் யார்? ஆன்சர் டிடுமீர். வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டிடுமீர். வஹாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு. வஹாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு.
வஹாபி போதனைகளால் பெரிதும் ஆழமாக ஈர்க்கப்பட்டவராக திகழ்ந்த இஸ்லாமிய மத போதகர் டிடுமீர். இஸ்லாமிய விவசாயிகள் மத்தியில் பெரும் செல்வாக்கு மிக்க நபராக திகழ்ந்தவர் வந்து டிடுமீர். வஹாபி கிளர்ச்சி முதல் பெரும் தாக்குதல் எந்த நகரில் நடந்தது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று நவம்பர் ஆறில் புர்னியா நகரில் வந்து நடத்தியது. காலனி ஆட்சியின் கீழ் முதல் முறையாக இந்திய வரலாற்றில் அரசு வனங்கள் குறித்த நேரடி தனியுரிமை வேண்டும் என கூறிய கிளர்ச்சி பழங்குடியினர் கிளர்ச்சி. காலனி ஆட்சியின் கீழ் முதல் முறையாக இந்திய வரலாற்றிலேயே அரசு வனங்கள் குறித்த நேரடி தனியுரிமை வேண்டும் என கூறிய கிளர்ச்சி வந்து பழங்குடியினர் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி எங்கு தோன்றியது? ஆன்சர் ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிஷாவில். கோல் கிளர்ச்சி தோன்றிய இடம் ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிஷா. கோல் கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர்கள் பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். கோல் கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர் பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். கோல் கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் வந்து ஏற்பட்டது. கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொன்று டு முப்பத்தி ரெண்டு. சோட்டா நாக்பூர் பகுதியின் அரசர் வருவாய் வசூலிக்கும் பணியை யாரிடம் கொடுத்தார்? ஆன்சர் வட்டிக்கு பணம் கொடுப்போரிடம். ராஜ்மஹால் மலையை சுற்றிலும் இருந்த எந்த மக்களை வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றினர்? ஆன்சர் சாந்தலர்கள். சாந்தலர்கள் என்ற இன மக்களை வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றினர். இவங்க எங்கே வாழ்ந்தாங்கன்னா ராஜ்மஹால் மலையை சுற்றி வந்து வாழ்ந்திருக்காங்க. இந்தியாவின் கிழக்கு பகுதியில் பரவலாக வாழ்ந்தவர்கள் சாந்தலர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வாக்கில் பல இடங்களில் சமூக கொள்கை நடவடிக்கைகள் யார் தலைமையில் வந்து நடத்தப்பட்டது? ஆன்சர் பீர்சிங் தலைமையில். சாந்தலர்கள் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்த வேண்டி தங்களுக்கு கடவுளிடம் இருந்து தேவ செய்தி கிடைத்ததாக கூறிய சகோதரர்கள் சித்து மற்றும் கனு. சாந்தலர்கள் வசமிருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்துவது பற்றிய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு. சாந்தல் பர்கானா மண்டலம் என்ற தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் சட்டம் நிறைவேறிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு. ராஞ்சியில் நடைபெற்ற பழங்குடி கிளர்ச்சிகளில் மிக முக்கியமானதாக கருதப்படும் கிளர்ச்சி எது? ஆன்சர் உலுகுலன் கிளர்ச்சி. கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டகட்டு என்ற முறையில் விவசாயம் செய்வதில் எந்த மக்கள் பெயர் பெற்றவர்கள்? ஆன்சர் முண்டா மக்கள். கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டகட்டி என்ற முறையில் விவசாயம் செய்வதில் எந்த மக்கள் பெயர் பெற்றவர்கள்? ஆன்சர் முண்டா மக்கள்.
அடுத்த கொஸ்டின், யார் தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்ததுடன் முண்டா இயக்கம் ஊக்கம் பெற்றது? ஆன்சர் பிர்சா முண்டா. யார் தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்ததுடன் முண்டா இயக்கம் வந்து ஊக்கம் பெற்றது? பிர்சா முண்டா. அண்டவெளியில் அதீத சக்திகளின் மூலமாக முண்டா இன மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்போவதாகவும் மக்களின் அரசை நிறுவப் போவதாகவும் கூறியவர் பிர்சா முண்டா. முண்டா இயக்கம் எந்த நாளில் வன்முறையை கையில் எடுத்தது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிறிஸ்மஸ் நாளில். பிர்சா முண்டா கைது செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு. பழங்குடியினரின் தலைவராக அறியப்பட்டு இன்றளவும் பல நாட்டுப்புற பாடல்களில் போற்றப்படும் தலைவர் பிர்சா முண்டா. பழங்குடியினரின் தலைவராக அறியப்பட்டு இன்றளவும் பல நாட்டுப்புற பாடல்களில் போற்றப்படும் தலைவர் பிர்சா முண்டா. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவு தடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு பழங்குடியினர் நிலத்துல பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தடை என சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல. இந்திய பெருங்கலகம் அல்லது இந்திய சுதந்திர போர் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தேழு. இந்திய பெருங்கலகம் அல்லது இந்திய சுதந்திர போர் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தேழு. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்கத்தா அருகே பாரக்பூர் சிப்பாய்கள் கடல் வழியாக எந்த நாடு செல்ல மறுத்தனர்? ஆன்சர் பர்மாவுக்கு. இந்திய பெருங்கலகம் ஏற்பட காரணமான துப்பாக்கி வந்து என்ஃபீல்டு துப்பாக்கிக்கு வழங்கப்பட்ட தோட்டாக்கள். என்ஃபீல்டு துப்பாக்கிக்கு வழங்கப்பட்ட தோட்டாக்கள். இதான் இந்திய பெருங்கலகம் உருவாக காரணமாக அமைந்தது. என்ஃபீல்டு துப்பாக்கிக்கு வழங்கப்பட்ட தோட்டாக்கள் பற்றிய வதந்தி புரட்சிக்கு வித்திட்டது. அதில் பசு மற்றும் பசு மற்றும் பன்றி கொழுப்பில் இருந்து தயாரிக்கப்பட்டது என சிப்பாய்கள் நம்பியதால் இந்த பெருங்கலகம் வந்து ஏற்பட்டது. இந்துக்களுக்கு பசு புனிதமானதாகவும் முஸ்லிம்களுக்கு இறைச்சி தடை செய்யப்பட்டதாக உணவாகவும் வந்து இருந்ததால் இந்த இயக்கம் வந்து இந்த பெருங்கலகம் வந்து உருவானது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மங்கள் பாண்டே என்ற பெயர் கொண்ட சிப்பாய் எந்த அதிகாரியை தாக்கினார்? ஆன்சர் ஐரோப்பிய அதிகாரி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பதினொன்னில் சிப்பாய்கள் ஒரு குழுவாக மீரட்டில் இருந்து எங்கு அணிவகுத்து சென்றனர்? ஆன்சர் தில்லி செங்கோட்டைக்கு. தில்லி செங்கோட்டையில் கூடிய சிப்பாய்கள் யாரை தங்களின் தலைவராக வேண்டும் என்று கோரினார்கள்? ஆன்சர் முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷாவை.
இந்துஸ்தானத்தின் மன்னராக பதவியேற்றவர் முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷா. இந்துஸ்தானத்தின் மன்னராக பதவியேற்றவர் முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷா. ஆங்கிலேய இராணுவத்தில் வேலை பார்த்த சிப்பாய்கள் உண்மையில் யார்? இவங்க சீருடை அணிந்த விவசாயிகள். கடைசி பேஷ்வா மன்னர் இரண்டாவது பாஜிராவ். கடைசி பேஷ்வா மன்னர் வந்து இரண்டாம் பாஜிராவ். இரண்டாவது பாஜிராவின் தத்து பிள்ளையாக சொல்லப்படுபவர் நானா சாஹிப். இரண்டாவது பாஜிராவின் தத்து பிள்ளை நானா சாஹிப். கான்பூர் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் நானா சாஹிப். கான்பூர் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் நானா சாஹிப். நானா சாஹிப் தனது வெறுப்பை ஆங்கிலேயர் மீது அதிகப்படுத்த காரணம் நானா சாஹிப்புக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியம் மறுக்கப்பட்டதால். லக்னோவில் தலைமை தாங்கியவர் பேகம் ஹஸ் ஹஸ்ரத் மஹால். லக்னோவில் தலைமை தாங்கியவர் பேகம் ஹஸ்ரத் மஹால். ஜான்சியின் தலைமை தாங்கியவர் ராணி லக்ஷ்மிபாய். ராணி லக்ஷ்மிபாய் ஏன் ஆங்கிலேயரை எதிர்த்தார்? அவரது வாரிசாக ஒரு ஆண் பிள்ளை தத்து எடுத்துக்கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் காரணமாக ஆங்கிலேயரை எதிர்த்தார். வங்காளத்தின் தலைமை ஆளுநராக இருந்தவர் டல்ஹௌசி பிரபு. வங்காளத்தின் தலைமை ஆளுநராக இருந்தவர் டல்ஹௌசி பிரபு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் இந்திய பெருங்கலகத்தின் கொடூரம் பற்றிய கூறிய செய்தியாளர் யார்? Answer William Howard Russell. William Howard Russell தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர். இவர் தான் இந்திய பெருங்கலகத்தின் கொடூரம் பற்றின செய்திகளை வந்து செய்தித்தாளில் வெளியிட்டிருக்காரு. இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஆன்சர் பர்மாவுக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது சிப்பாய்கள் கடல் கடந்து செல்ல மறுத்தனர். ஏன்? கடல் கடந்து சென்றால் தங்களது சாதியை இழக்க நேரிடும் என்பதற்காக. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற புரட்சியில் படித்த இந்தியர்கள் புரட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தெட்டு நவம்பர்ல. இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு நவம்பர்ல. பாரம்பரிய நிறுவனங்கள் மற்றும் மதம் தொடர்பான விஷயங்களில் ஆங்கிலேய அரசு தலையிடாது என்றும் இந்திய மக்களுக்கு அறிவித்தவர் விக்டோரியா மகாராணி. பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியர்கள் எதில் சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள் என உறுதிமொழி அளிக்கப்பட்டது? ஆன்சர் அரசு பணிகள்ல. இந்திய விவசாயிகள் எந்த பயிரை பயிரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டனர்? Answer indigo. இந்திய விவசாயிகள் இண்டிகோ பயிரை பயிரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டனர். தொழிற்சாலைகளின் இண்டிகோ என்று எது மாதிரியாக உருவாக்கப்படுகிறது? ஆன்சர் சாயமாக.
இண்டிகோ சாயமாக உருவாக்கப்பட்ட பிறகு எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? ஆன்சர் ஐரோப்பாவிற்கு. இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இண்டிகோ கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இண்டிகோ கிளர்ச்சி எந்த வடிவில் வந்து தொடங்கியது? ஆன்சர் வேலை நிறுத்தம். இண்டிகோ கிளர்ச்சி முதலில் எங்கு தொடங்கியது? ஆன்சர் வங்காளத்தில் நாடியா மாவட்டத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்த விவசாயிகளிடம் இருந்து தொடங்கியது. நீல் டர்பன், அதாவது இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதியவர் வந்து தீனபந்து மித்ரா. இந்தியாவிலும் ஐரோப்பாவிலும் வாழ்ந்த மக்களிடையே இண்டிகோ விவசாயிகள் குறித்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு வர எந்த நாடகம் வந்து பயன்பட்டது? நீல் டர்பன், அதாவது இண்டிகோவின் கண்ணாடி என்ற நாடகம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதத்தில் தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிரான கலவரங்கள் எந்த கிராமத்தில் வெடித்ததாக பதிவாகியுள்ளது? ஆன்சர் பூனா அருகே சுஃபா கிராமத்தில். ஆங்கிலேய ஆட்சி விவசாயிகள் மத்தியில் முகலாயர்களின் காலத்தில் இருந்ததை விட வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொண்டு வந்து கொண்டு வந்தது என கூறிய மானிடவியலாளர் யார்? ஆன்சர் கேத்லீன் கவ். சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. கிழக்கிந்திய அமைப்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பூனா சர்வஜனிக் சபை உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல. பம்பாய் மாகாண சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் அமர்வு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க தமது சேவைகளை வழங்கியவர் ஏஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டின் தலைவராக இருந்தவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இந்தியாவின் அரச பிரதிநிதியாக, அதாவது வைஸ்ராயாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் கர்சன் பிரபு. முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் கூட அனுபவிக்காத ஒற்றுமையை முஸ்லிம்கள் கிழக்கு வங்காளம் என்ற புதிய மாகாணத்தில் அனுபவிப்பார்கள் என்று கூறியவர் கர்சன் பிரபு. எப்ப சொன்னாருன்னா வங்க பிரிவினையின் போது வந்து சொல்லியிருக்காரு. வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பத்தொம்போது. வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பத்தொம்போது.
வங்க பிரிவினை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. இதை வந்து துக்க நாளாக வந்து கொண்டாடப்படுது. வங்காளம் பிரிவினையான போது மக்கள் எந்த நதியில் புனித நீராடியதோடு வந்தே மாதரம் என்ற பாடலையும் பாடியபடி கல்கத்தாவின் சாலைகளில் அணிவகுத்து சென்றார்கள்? ஆன்சர் கங்கை நதியில. வங்காளத்தின் சுதேச இயக்கத்தின் போது எத்தனை முக்கிய போக்குகள் வந்து காணப்பட்டன? ஆன்சர் நான்கு. ஒன்று வந்து மிதவாத போக்கு, ஆக்கப்பூர்வ சுதேசி, தீவிர தேசியவாதம், புரட்சிகர தேசியவாதம். லால் பால் பால் என மூவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார் யாருன்னா லால்னா லாலா லஜபதி ராய், பால்னா பாலகங்காதர திலகர், பால்னா பிபின் சந்திரபால். தென்னிந்தியாவில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ உ சிதம்பரனார். சுதேசி இயக்கம் எப்போது மாற்றுப்பாதையில் செல்ல தொடங்கியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். புதிய திசையில் சுதேசி இயக்கம் எத்தனை அம்சங்களை கொண்டிருந்தது? ஆன்சர் நான்கு அம்சங்கள். சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்குதளமாக உருவெடுத்தவை பஞ்சாப், மகாராஷ்டிரா, வங்காளம். சுதேசி இயக்கத்தின் போது மிக முக்கியமான தளமாக விளங்கிய பகுதி தூத்துக்குடி. சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியில் இருந்து முழுமையான விடுதலை பெறுவது என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தன்னாட்சி இயக்கத்தை நிறுவியவர் திலகர். தன்னாட்சி இயக்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, நிறுவியவர் வந்து திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை நிறுவியவர் அனிபெசன்ட் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல சென்னையில் இந்த தன்னாட்சி இயக்கத்தை நிறுவியவர் வந்து அனிபெசன்ட் அம்மையார். எந்த மாதத்தில்? செப்டம்பர் மாதத்தில், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டன் எந்த ஆண்டு போர் அறிவித்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்தியாவின் தன்னாட்சி அதாவது ஹோம் ரூல் இயக்கம் தனது பெரும்பான்மையான கொள்கைகளை எந்த நாட்டின் தன்னாட்சி இயக்கத்தில் இருந்து பெற்றது? ஆன்சர் அயர்லாந்து. மிதவாத தீவிரவாத காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இணைந்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ மாநாட்டின் போது இணைந்தது. மிதவாத தீவிரவாத காங்கிரஸ் வந்து எந்த மாநாட்டின் போது இணைந்ததுன்னா லக்னோ மாநாடு. லக்னோ மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் எந்த ஆண்டு ஆங்கிலேய அரசு அறிவித்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ரவுலட் சட்டம், மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ரெண்டுமே ஒரே ஆண்டு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டில் ஏழாவது பாடத்தில் இருக்க line by line questions தான் வந்து பார்த்தோம். ஆல்ரெடி அஞ்சு ஆறு ரெண்டு பாடம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட ஏழாவது பாடம் வந்து முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் சிலபஸில் இருக்க சிலபஸ் ஜிகேல ஜிகேல என்னென்ன சிலபஸ் வைஸ் டாபிக்ஸ் இருக்கோ அதை தான் வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் எல்லா வீடியோஸும் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் தமிழில் எல்லாமே வந்து. ஸோ அதுவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.